PANDIYANAGARAM மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் ஒரு முக்கியமான இடத்துல தான் வந்து இப்போ நின்றுட்டு இருக்கோம். ஸோ இந்த தோரண வாயிலை பார்த்தா உங்களுக்கே வந்து தெரியும், நம்ம மதுரை தமுக்கம் மைதானத்தில் தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த தமுக்கம் மைதானம் இந்த ஆர்ச் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யாருமே வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது மேலே ரெண்டு மீன்கள் இருக்கும், பாண்டியர்களோட சின்னம் மீன் இரண்டு இருக்கும். இந்த வீடியோ ஏன் இப்போ எடுத்து உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன்னா, இந்த தோரண வாயில் இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் இருக்குமான்றது தெரியல. இந்த தமிழ் அன்னை சிலையுமே வந்து இங்கே இருக்க போகிறதில்ல. இந்த தமிழ் அன்னை சிலையை வந்து எடுத்துகிட்டு போய் உலக தமிழ் சங்கத்தில் வைக்க போகிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோரிப்பாளையம் மேம்பால பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அதற்காக ரோடு விரிவாக்கத்திற்காக இங்கே உள்ள சிலைகளெல்லாம் வந்து அகற்ற போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இது நம்ம தமுக்கம் கிரவுண்ட் அருகில் உள்ள பஸ் ஸ்டாப்பு. இந்த தமிழ் அன்னை சிலையை எடுத்து நம்ம உலக தமிழ் சங்கத்தில் வைக்க போகிறதா வந்து சொல்கிறாங்க. அது போக இந்த தியாகிகள் நினைவாக இந்த தூண் இருந்துச்சு. இந்த தூணையுமே வந்து நகர்த்தி அந்த உலக தமிழ் சங்கத்திற்கு அருகில் வந்து வைக்க போகிறதா ஒரு தகவல் இருக்குது. இது வந்து தமுக்கம் ஆர்ச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த இடம் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே வந்து மாறப்போகிறது. அதற்கு முன்னாடி இந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை எடுத்து போகிறேன். இது வந்து நேரு சிலை ராஜீவ் காந்தி காலத்தில் வந்து திறக்கப்பட்டது. இந்த மூன்று சிலைகளுமே பற்றி நம்ம விரிவாக இன்னொரு நாள் பார்ப்போம். ஸோ இது வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷன். இந்த ரோடு நீ இது ஆரம்ப காலத்தில் டூ வேவாக இருந்தது, அதுக்கப்புறம் சிங்கிள் வேவாக மாற்றினாங்க. இப்போ ஃபுல்லாமே வந்து ஃபோர் வே மாதிரி ஆக்க போகிறாங்க. ஸோ இப்போதைக்கு இந்த ஏரியா இப்படி இருக்குது. இன்னும் சிறிது காலத்தில் வந்து அப்படியே வந்து மாறலாம். இந்த சிலை வந்து சங்கரதாஸ் அவர்களுடைய சிலை. இதையுமே வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க. இவரை பற்றியுமே ஒரு காணொலி நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.